அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாருமே மனிதர்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு போராட்டங்கள், தன்மைகள் எல்லாமே வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. போராட்டங்கள், தன்மைகள் வாழ்க்கையில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த போராட்டங்கள், தன்மைகள் வாழ்க்கையில் நடந்து கொள்ளும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, சரி விதி, நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனால் விதி என்ன செய்ய முடியும் அப்படின்னு செய்யணுங்க. அரசியல்வாதிகளை பாருங்கள், எப்போ பார்த்தாலும் அவர்கள் ஒரு பெரிய எதை பற்றியுமே கவலைப்படுவது, தோத்தாலும் கவலைப்பட மாட்டேங்கிறான், ஜெயித்தாலும் கவலைப்பட மாட்டேங்கிறான். காரணம் ஒரு சராசரி மனிதனை விட நல்லாவே இருக்காங்க. அவங்க யாரும் நம்மளை மாதிரி போய் என்ன சொன்னோன்னா எந்த ஜோதிடர்கிட்டையும் போய் மண்டி போட்டு உட்கார்றதெல்லாம் கிடையாது. ஜோதிடர் அவங்க வீட்டுக்கு போயிடுவார், அப்படியெல்லாம் இருக்குது. அதனால் ஒரு தீர்வு அப்படிங்கிறது ஒன்று நான் சொல்கிறேன். இது ரொம்ப நாளாக ஒரு மனதில் நானே பரீட்சித்து பார்த்தது. நாம் ஏன் நித்தமும் என்ன சொன்னாங்க ஒரு காரில் போய்தான் என்ன சொன்னோன்னா ஒரு 150 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் ஒரு 150 கிலோமீட்டர் நம்ம காரில் போய் தான் ரெண்டு அலுவலகத்துக்கு போயிட்டு வரோம். காலையில் ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், 12 மணி வரைக்கும், ஒரு 10, 10:30க்கு போயிட்டு ஒரு 12 மணி வரைக்கும் இருப்போம். ஆள் வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா அடுத்த ஆஃபீஸுக்கு கிளம்பிடுறோம். 1.5 மணி நேரம் பிரயாணம். 1:30க்கு வர்றோம் ஒரு இன்னொரு இடத்துக்கு. அந்த இடத்துக்கு என்ன சொல்கிறான்னா சாப்பிட்றோம். எல்லா விதத்திற்குமே என்ன சொல்கிறேன்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஒரு ஆதிபத்தியமாக இருக்கும். அந்த ஆஃபீஸ்க்கு போனால் அங்கே ஒருத்தர் கதவை திறந்து லேடி வேலைக்கு போட்டிருக்கோம். இந்த ஆஃபீஸ்க்கு வந்து என்ன சொன்னால் ஒரு ஆஃபீஸில் ஒரு லேடி வேலைக்கு இருக்குது, எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வச்சிருது. மதியான சாப்பாடு வீட்டிலேருந்து சூடாக ரெடி பண்ணி கொண்டு வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நாம் அவ்வளவு பெரிய கோடீஸ்வர அமைப்பில் நம்ம அப்பா அம்மா நம்மளை பெற்று போடலை. எப்பயுமே இப்படி ஒரு வீட்டிற்கு போனாலும் என்ன சொன்னான்னா ஒரு என்னுடைய ஒரு மனநிலையில் இருக்கின்ற சூழ்நிலை ரம்மியமாக இருக்கும்.
ஒரு பெட்ரூம்னா அதில் ஒரு ரம்மியமாக இருக்கும். அந்த ரம்மியத்தில் வந்து ஒரு நிம்மதியான தூக்கம். காலையில் லஞ்ச் போனால் வாக்கிங், அதுக்கடுத்து என்ன எக்ஸட்ரா தோட்டம் தரும் இல்லாட்டி பார்த்துட்டு அதுக்கடுத்து டிரைவர் வந்துடும். இந்த மாதிரியே போவதற்கு நாம் என்ன செய்தோம், நம்ம ஜாதகத்தில் என்ன வலிமையாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு ரொம்ப நாளாக எல்லா மனிதனுமே என்ன சொல்கிறான்னா, இந்த ஒரு ஆதிபத்தியம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய மனசுக்குள் ஒரு கேள்வி அப்படின்னா ஏன் ஒரு டேட் ஆஃப் பர்த்து எடுத்து பார்த்தோம்னா என்ன சொல்லலாம்னா வந்து குரு ஆதிபத்தியமுடைய பிறப்பு. அதாவது குரு ஆதிபத்தியமுடைய பிறப்பு 3 என்று சொன்னால் குரு தானே அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்ருக்கோம். அது அப்படி இல்லை. அதாவது வந்து எல்லாரும் அவங்களுடைய தமிழ் டேட் ஆஃப் பர்த்தை எடுத்துக்கணும். உங்களுடைய தமிழ் டேட் இருக்கு இல்லையா, இது யாருக்குமே தெரியுமா தெரியாதா? இல்லை நீங்கள் அந்த உங்களுக்கு உடனே கேட்டவொன்னு உங்களுடைய தமிழ் டேட்டை வந்து உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு யாருக்குமே இன்றைக்கி வந்து ஒரு தமிழ் டேட்டை வந்து என்ன சொல்லணும் உங்களால் சொல்ல தெரியாது. அப்போ ஜோதிட கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாள் என்று கொடுத்தான். என்ன நாள்? நாள் பஞ்சாங்கத்தில் வந்து முதல்ல நாள் அப்படின்னு தான் போட்டிருக்கும். அப்போ கிரக ரீதியாக வரிசையை வந்து நம்ம தெரிந்து வைத்துக்கொள்ளணும். கிரக ரீதியாகனு ஒரு வரிசையை நாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ சூரியன் என்று சொன்னால் 1ஆம் நம்பர், சந்திரன் என்று சொன்னால் 2ஆம் நம்பர், செவ்வாய் என்று சொன்னால் 3ஆம் நம்பர், ராகு என்று சொன்னால் 4ஆம் நம்பர், குரு என்று சொன்னால் 5ஆம் நம்பர், சனி என்று சொன்னால் 6ஆம் நம்பர், புதன் என்று சொன்னால் 7ஆம் நம்பர், கேது என்று சொன்னால் 8ஆம் நம்பர், சுக்கிரன் என்று சொன்னால் 9ஆம் நம்பர். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இது தமிழின் வரிசை. சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, வியாழ திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை. இப்படித்தானே வந்து வரிசையை கொண்டு வந்திருக்கான். இப்படித்தான் வரிசையை கொண்டு எத்தனையோ பேர் நேமாராஜியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல பெயரெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிறையா எல்லாமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வச்சு தான் இருக்காங்க. யாரும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அவங்க வச்சு அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அதில் யார் நிறைவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், சரி ஒரு ஆர்வத்தில் போனாங்க, அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சதை வைத்து கொடுத்தார்கள். நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா அதை நடைமுறைப்படுத்திட்டு உட்காந்துருக்கோம். இப்படித்தானே இருக்குது. அப்போ உங்களை வானளாவிய வெற்றிக்கு கொண்டு போகக்கூடிய கிரகம் என்பது எது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த வானளாவிய புகழுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகம் எது என்று சொன்னால் உங்களுடைய தமிழ் டேட் ஆஃப் பர்த்தோடைய கிரகம்தான். தமிழ் டேட் ஆஃப் பர்த்தோடைய விதி எண். இதை வந்து இதை வெளியுலகத்துக்கு கொண்டு வந்தவர் வந்து ஒருத்தர் இருந்தார், இறந்துட்டார். இருந்தார், இறந்துட்டார். அவருடைய கால விதி இறந்துட்டார். அவரும் ஒரு அற்புதமான ஜோதிடர் தான், நல்லா டேலண்டட் பெர்சன். காலச்சக்கரம் அவர் ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா இறைவன் சீக்கிரமாக எடுத்துகிட்டு போயிட்டான். அவர் சொன்னதுதான். ஒரு நாள் சந்தர்ப்பவசத்தால் அவரிடம் பேசுறது சந்தர்ப்பம் வரும்போது, இந்த மாதிரி நீங்கள் ஒரு சின்ன விவரம் கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணும்போது அவர் சொன்னார், நீங்கள் தமிழ் நியூமராலஜியில் வந்து பேரை வந்து கரெக்ஷன் பண்ண வேண்டாம், இங்கிலீஷ் நியூமராலஜியில் வந்து பேர் கரெக்ஷன் பண்ண வேண்டாம், உங்களுடைய தமிழ் டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய தமிழ் டேட் ஆஃப் பர்த் இருக்கும் இல்லையா, அந்த தமிழ் டேட் ஆஃப் பர்த்தில் விதி எண் என்று சொல்லக்கூடியதை நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த வரிசை கிரமத்தில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீர்கள், சூரியன் என்று சொன்னால் ஒன்று. இப்போ ஒருத்தன் 10ஆம் தேதி பிறந்தால் அது ஒன்று தான், 28ஆம் தேதி பிறந்தாலும் அது ஒன்று தான். அந்த ஆதிபத்தியம் சூரியன். அப்போ இந்த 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 9 கிரகங்கள் இருக்கு இல்லையா, 9 நம்பர்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 3ஆம் நம்பர் வந்து செவ்வாயாக வந்துடும், 5ஆம் நம்பர் வந்து குருவாக வந்துடும், 6ஆம் நம்பர் வந்து சனியாக வந்துடும், 7ஆம் நம்பர் வந்து தான் கேதுவாக வரும், 8ஆம் நம்பர் தான் சனியாக வரும். அப்போ நீங்கள் திசை இருப்புப்படி இந்த இதை போட்டுக்கணும். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன், இப்படி போட்டிங்கன்னா வரிசையாக வந்துடும். அப்போ இன்றைக்கு தான் நீங்கள் எந்த தமிழ் டேட்டில் பிறந்தீங்களோ அந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறது.
தமிழ் என்ன சொன்னா உங்களுடைய English Tamil date of birth இருக்கு இல்லையா, அதில் விதி எண், தேதி, பிறந்த தேதி. இந்த பிறந்த தேதி என்பது எங்கே இருக்கிறது, பிறந்த தேதிக்குண்டான கிரகம் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அது உங்களுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். அவ்வளோதான். 6, 8, 12 மறையாமல் இருந்து காலத்திற்கும் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தமிழ் டேட்டினுடைய அந்த கிரகத்தை, அந்த கிரகத்தோடைய அதிதேவதையை, இப்போ சூரியன்னா சிவன், சந்திரன்னா பார்வதி, செவ்வாய்னா என்ன சொல்கிறான்னா முருகன், ராகுனா வந்து துர்க்கை அல்லது காளி, குருன்னா சித்தர்கள், சனினா காலபைரவர், புதன்னா பெருமாள், கேது என்று சொன்னால் விநாயகப் பெருமான், சுக்கிரன் என்று சொன்னால் மகாலட்சுமி தாயார். இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணுங்க. இந்த நம்பர்களில் பெயரை வையுங்கள். இந்த நம்பர்களில் பெயரை வையுங்கள். இதோடைய கூட்டுத்தொகை இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9 என்று சொல்லி வந்தால் அது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். அப்போ உங்களுடைய பெயர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 15, 24, 20, உங்களுடைய பெயர் வந்து என்ன சொன்னாலும் எப்படி வைக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா தப்பு. 18, 27, 36, 45, 54 இந்த மாதிரி பெயர்களை பண்ணுங்க. இங்கிலீஷ்லேயே போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பர்ஸோடைய ஆதிபத்தியங்கள் தான் மாறுகிறதே தவிர நீங்கள் இதில் மற்றதெல்லாம் குழப்பிக்கிட வேண்டாம். அப்போ உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடியது என்பது காலத்திற்கும் வெற்றி கொடுக்கக்கூடியது, காலத்திற்கும் நாம் வழிபட வேண்டியது, காலத்திற்கும் நாம் என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய வெற்றிகள் அடைவதற்கு நம்ம தமிழ் டேட் ஆஃப் பர்த்தோடைய எண்கள் தான் உங்களை வானளாவிய உயரத்திற்கு கொண்டு போகும் என்பது சட்ட விதி. இது உண்மையா என்று சொன்னால் உண்மையே. ஏன்னா இதை நான் அனுபவிச்சிட்ருக்கேன். என்ன காரணம்னா, என்னுடைய தமிழ் டேட்டு 18 18 அப்படின்னு சொல்லி வரும்போது என்னுடைய வாழ்க்கையில் வந்து 18 என்பது நம்முடைய தமிழ் எண்ணியலில் 9 என்பது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். அப்போ அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லி வரும்போது எனக்கு திருமணம் ஆன பிறகுதான் யோகம் வந்தது. திருமணம் ஆன பிறகுதான் யோகம் வந்தது. நான் உத்தியோகத்தில் வந்து சைன் பண்ண முடியல. ஆனால் உத்தியோகத்தால் தான் எனக்கு திருமணம், நல்ல உத்தியோகம், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொன்ன உடனே பொண்ணை கொடுத்துட்டாங்க.
எனக்கு மனைவி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த பெண் வந்து சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம். முதல் குழந்தை சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம். இது உயரத்திற்கு வருவதற்குண்டான காரணம். உயரத்துக்கு வருவதற்குண்டான காரணம். அப்போ நான் இதெல்லாம் செக் பண்ணி பார்க்குறேன். ரெண்டாவது, நான் திருமணத்திற்கு பிறகுதான் பெரிய யோகத்தை அடைந்தேன். அப்போ எனக்கு வந்து இந்த 18 என்று சொல்லக்கூடிய நம்பர் சுக்கிரனாக வருகின்ற காரணத்தினால் படக்குன்னு எல்லாரும் வந்து உடனே என்ன சொன்னாலும் 9 செவ்வாயுடைய ஆதிபத்தியம்னு சொல்லிடுவீங்க. இல்லை, இன்னமும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் தான் மேக்ஸிமம் இருப்பேன். சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் வாகனத்தில் தான் போகிறது, டிரைவர் வச்சு தான் கார் ஓட்டுறது. எதுலேயுமே வந்து என்ன சொன்னான்னா அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய தனித்தன்மை என்னுடைய உடலில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இதை வந்து நானே யோசனை பண்ணி பார்த்துருக்கேன், ஏன் நமக்கு இப்படி, என்ன காரணம், என்ன காரணம்? நான் வந்து கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய லக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன். சிறுதூர பயணம் என்பது எது? சிறுதூர பயணம் வந்து 3வது இடம். கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் தொடர்பு என்பது 3ஆம் இடம். இந்த மூணாம் இடத்து சுக்கிரன் 9ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்ற காரணத்தினால நான் எப்போ வந்து என்ன சொன்னேன்னா டிவியில் வந்து லோக்கல் சேனலில் பேச ஆரம்பித்தேனோ அப்போ பிரபலமானேன். லோக்கல் சேனலில் பேச ஆரம்பித்தவன் தான் பிரபலமானேன். யூடியூப்பில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பேச ஆரம்பித்த பிறகு தான் வந்து பிரபலமானேன். இன்றைக்கி அமெரிக்காவிலேருந்து லண்டன்லேருந்து அனைத்து இடங்களிலும் வந்து எனக்கு கஸ்டமர்கள் இருக்காங்க, என்னை தொடர்பு கொள்கிறார்கள். அந்த நபர்கள் தான் அதிகமான வந்து என்ன சொன்னால் லட்சக்கணக்கான காசுகளை வந்து கொடுக்கிறார்கள். நம்ம இருக்கிற இடத்துலேருந்து நம்ம இருக்கிற இடத்த பற்றி நமக்கு தெரியும். அதனால் அவங்களுக்கு தக்கன தான் நம்ம வந்து காசு வாங்க முடியும். அதிகமாக நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா செயல்படுத்த முடியும். அவங்களுக்கு தக்கன வாங்கிக்கிறது. வெளிநாடுகளில் வந்து ஒரு 50,000 ரூபா போட்டு விடுங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் ஓகே. ஆனால் அதுக்கு நம்ம வேலை கம்மி, ஆனால் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடணும். அவர்கள் அந்த அளவுக்கு வந்து நம்முடைய தமிழ் மக்கள் ஜோதிடத்தை நம்புகிறார்கள். அப்போ என்னுடைய தொழில் எது ஒரு கம்யூனிகேஷனில் நடக்குது. செல்லில் தான் வந்து என்ன சொன்னால் செல்லில் வந்து என்ன சொன்னால் ஸ்மார்ட்னா என்னது? சுக்கிரன், ஸ்மார்ட் ஃபோன். நான் அதிகமாக வந்து என்ன சொன்னேன்னா பேசுவது பகலில் ஜாதகம் வந்து இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு தான் பார்ப்பேன். வெளி இடத்துல இருக்கிறவங்க 9:30 மணிக்கு மேலே தான் பார்ப்பேன் நைட்டு. அப்போ அங்கே சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் தான். இரவு என்பது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். அப்போ அதில் தான் வந்து என்ன சொன்னேன் அந்த கம்யூனிகேஷன் தான் சார்ந்த விஷயங்களை வந்து நான் அதிகமாக பண்ணுவது. எப்பயுமே வந்து என்ன சொன்னேன்னா வந்து இந்த மாதிரி ஒரு நிலைகளை வந்து எனக்கு ஏன் வந்தது என்று சொல்லக்கூடிய இத்தனைக்கு நம்ம என்ன சொன்னோம் 3ஆம் தேதி பிறப்பு குரு ஆதிபத்தியமுடைய ஆதிபத்தியம். ஆனால் வந்து என்ன சொன்னோன்னா வசீகரிக்கும் தன்மை எனக்கு கண்டிப்பாக உண்டு.
வசீகரிக்கும் தன்மை கண்டிப்பாக உண்டு. அப்பங்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு மனிதனை வந்து உயரத்தில் உச்சாணிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி எந்த கிரகம் என்பதை இன்று உங்களுக்கு இரவு நான் இந்த வீடியோ போட்ட பிறகு நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க, உறுதியாக தெரிஞ்சுக்கிடுவீங்க. அப்படி தெரிஞ்ச பிறகு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து நீங்கள் உங்களுடைய தமிழ் டேட் ஆஃப் பர்த்தை பாருங்கள். அந்த தமிழ் டேட் ஆஃப் பர்த்தின் படி நீங்கள் என்ன டேட்டில் பிறந்திருக்கிறீர்களோ அதற்கு நான் சொன்ன வரிசை எண் சூரியன் 1, சந்திரன் 2, செவ்வாய் 3, ராகு 4, குரு 5, சனி 6, புதன் 7, கேது 8, சுக்கிரன் 9. இதுதான் இது வரிசை எண். நமக்கு தெரியும் சூரியனுக்கு என்ன செய்யணும், சந்திரனுக்கு என்ன செய்யணும், எந்த வழிபாடு பண்ணணும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கோம். பேர்வாதி எல்லாமே தெரியும். அப்போ இந்த ஆதிபத்தியத்தில் உங்களுடைய வழிபாடு தன்மைகள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பேரை வச்சுக்கிடுங்க. அது ஹீப்ரு நம்பர் கண்டுபிடிச்சு என்ன சொன்னால், இதுக்கு இந்த உங்களுடைய விதி எண்ணுக்கு ஏற்ற மாதிரி நட்பு நண்பர் எது, நட்பு நண்பர் நட்புக்குண்டான கிரகம் எது அப்படிங்கிறத நீங்கள் வைத்து கண்டிப்பாக பெரிய வெற்றிகளை பெறுவதற்கு இப்போ நான் சொன்ன சூத்திரங்கள் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாகவும் இலகுவாகவும் இருக்கும். அதனால் இன்றைக்கி எடுத்த உடனே வந்து என்ன சொன்னா, ஜாதகத்தில் நாம் தேட வேண்டியது தமிழ் டேட் என்ன. சரி, தமிழ் டேட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் என்ன செய்வீங்க, தமிழ் டேட்டை கண்டுபிடிச்சிருவீங்க. 12 மாதங்கள் இருக்கிறது. 12 மாதங்களில் ஆவணி தான் தமிழ் மாத பிறப்பு என்பது ஆவணி மாதம் 1ஆம் தேதி தான் பிறப்பு. அப்போ ஆவணி 1, புரட்டாசி 2, ஐப்பசி 3, கார்த்திகை 4, கார்த்திகை 4க்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மார்கழி 5, அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தை 6, அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாசி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 7, மாசி 7, பங்குனி 8, சித்திரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 9, வைகாசி 10, ஆனி 11, ஆடி 12, இப்படி தான் மாதங்களை நீங்கள் எடுக்கணும். உங்களுடைய தமிழ் டேட் ஆஃப் பர்த் போடணும்னா ஆவணி தான் முதல் மாதம். அதிலேருந்து நீங்கள் எந்த மாதம் பிறந்தீங்கிறத வரிசையாக 1 2 3ன்னு போட்டு பார்த்துக்கிட்டு அதை போட்டு உங்களுடைய தமிழ் வருடம் என்னங்கிறத பாருங்கள். அதிலே ஒரு கூட்டுத்தொகை எடுக்கலாம். இதில் இருக்கிற முக்கியமான விஷயம் உங்களுடைய பிறந்த தமிழ் தேதி தான் உங்களுடைய காலங்காலமாக உங்களை வாழ வைக்கும். சில பேர் ஜாதகமே பார்க்க மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க. சாமியே கும்பிட மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க. எப்படி அப்படின்னா அவர்களுக்கு அவர்களுடைய பிறந்த தமிழ் மாதத்தின் விதி எண் நல்ல இடத்துல போய் உட்காந்து அள்ளி கொடுத்து கொண்டிருப்பான். அள்ளி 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 கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த அள்ளி கொடுத்ததை வந்து என்ன சொல்கிறான்னா, அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்ல முறையாக வாங்கி கொண்டிருப்பார்கள். அந்த வாங்கி கொண்டிருக்கின்ற ஒரு காரணத்தினால் வந்து என்ன சொல்ல, இயற்கையாகவே அவர்களுடைய ஜாதகம் சிறப்பாக கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா அமைந்திருக்கும். அதனால தான் அவங்க சிறப்பாக இருப்பாங்க. அப்போ இதில் என்ன சொன்னா, வெற்றியை தரும் கிரகம் 9 கிரகங்களில் உங்களுக்கு உங்கள் தமிழ் மாதத்தின் பிறந்த விதி எண்ணே, அந்த விதி எண்ணு தான் உங்களுடைய நவகிரகத்தில் உங்களை உச்சாணி கொம்புக்கு கொண்டு போகக்கூடிய அற்புதமான பொக்கிசம், அற்புதமான பொக்கிசம், அற்புதமான பொக்கிசம் என்று திரும்ப திரும்ப கூறி நீங்களும் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்பட அந்த கிரக ஆதிபத்தியமுடைய அந்த கிரகத்தை, அந்த கிரகத்துடைய உணவுகளை, அந்த கிரகத்துடைய தெய்வத்தை, அந்த கிரகத்துடைய அதிதேவதையை, அந்த கிரகத்துடைய விருட்சத்தை, அந்த கிரகத்துடைய விருட்சத்தை நீங்கள் காலந்தோறும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வணங்கி வாருங்கள். நீங்கள் அனைவரும் சீரும் சிறப்போடும் இருப்பீர்கள், சீரும் சிறப்போடு இருப்பீர்கள் என்று மீண்டும் மீண்டும் ஒன்று உங்களை வாழ்த்தி வாழ்த்தி நீங்கள் நன்றாக வாழ வேண்டும், நீங்கள் நன்றாக வாழ வேண்டும். நன்றாக வாழ்வதற்கு உங்களுடைய தமிழ் மாத பிறப்பின் டேட்டுக்குண்டான கிரகமே உங்களுடைய உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.